அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு உங்களுக்கானது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐயா, ஒரு எளிமையான 5 ரூபா முட்டையை வச்சு ஒரு எளிமையான பரிகாரம். அந்த பரிகாரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்வினை, பில்லி, சூனியம், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்று சோட பிரச்சனை இருப்பவர்கள், கண் திருஷ்டி, தொழில் தடையாக இருப்பவர்கள், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நோயால் படுத்திருக்கிறவர்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனைனே தெரியாமல் ஆஸ்பத்திரி போய் பார்ப்பீங்க. பார்க்கும் போது பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான அரிப்பு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ஊசி எடுத்து குத்துற மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். கண்ணுக்கு தெரியாத வலி, வேதனை, துயரங்களை, துக்கங்களை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு எளிமையான முறையில் முதல்ல பாருங்கள், ஒரு முட்டை ஒன்று வாங்கிக்கிங்க. இந்த முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா 5 வகையான முக்கோணம் அப்படின்னா நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, நிலம், பஞ்சபூதத்தை. ஏன்னா இந்த உலகத்திலேயே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லானது பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதத்தையும் சாட்சியாக வச்சு தான் இது மாதிரியான 5 வகையான முக்கோண சக்கரத்தை போட்டுடணும். போட்டு அதை ஒரு வட்டமாக விட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் 5 இடத்துலையும் சூளத்தை உறைஞ்சிடணும். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ஓரளவுக்கு யாரால் நமக்கு தொல்லை வருது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு உறுதியாக தெரியும். அப்போ அந்த 5 வகையான சக்கரங்களை போட்டு பாருங்கள், எதிரிகள் அப்படின்னு எழுத்து பாருங்கள், இதில் போட்டிருக்கிறேன், எதிரிகள் தொல்லைகள் விலக அப்படின்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனித உருவம் பொம்மை பார்த்தீங்கன்னா இதில் வந்து எப்படி ஒரு மனித உருவம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி மனித உருவ பொம்மையை இதில் போட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெயர், இந்த இடத்துக்கு கீழே அவங்களுடைய அந்த கால் மாட்டுக்கிட்ட அவங்களுடைய பெயர் எழுதிக்கிங்க. எழுதிட்டு ஒரு விளக்கு ஏற்றிங்க. இந்த விஷயத்தை செய்யும் போது பார்த்தீங்கன்னா அமாவாசை அந்த மாதிரி நாட்களில் செய்யலாம், அஷ்டமி அந்த மாதிரி நாளில் செய்யலாம், அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை நாளையில் செய்யலாம். ஆனால் இது செய்யும் போது பார்த்திங்கன்னா இரவாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்தியும் சந்தியும் சந்திக்கிற இடமே இரவு பகல் சந்திக்கணும், பகல் இரவு சந்திக்கணும். அப்படிங்கும்போது மாலை நேரம் அப்போ தான் பேய் பிசாசுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடமாடும் நேரம். அந்த நேரத்தில் தான் பாருங்கள் இந்த மசூதியில் போய் பாடம் போடுறது, சீட்டு கட்டுறது, அதுக்கு அடுத்தது நம்மளுடைய கோயில்களில் வந்து பாடம் போடுறது, சீட்டு கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த நேரத்தில் தான் செய்வாங்க. அப்போ வந்து முழுமையாக அந்த விஷயம் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அடுத்தது விளக்கு பொருத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து குச்சி பொறுத்து வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வங்கள் அனைத்தும் நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை சொன்ன நவகிரக கருப்புசாமிக்கும் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முட்டையை பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி வச்சு இந்த கையால் இப்படி வச்சு எவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணி சாமி மந்திரங்களை சொல்லிட்டு ஓம் ஐயும் கிளையும் சவும் மகா திரிபுர சுந்தரியே நமக, ஓம் ஐயும் கிளையும் சவும் மகா திரிபுர சுந்தரியே நமக, ஓம் ஐயும் கிளையும் சவும் மகா திரிபுர சுந்தரியே நமக அப்படின்னு ஒரு 108 முறை இல்லை ஒரு 11 முறை சொல்லிட்டு அந்த 10 குச்சியில் விளக்குலையும் காட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த முட்டையை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தலையை சுற்றி 9 சுற்று சுற்றி கொண்டு போய் பாடமாத்தி அப்படிங்கிற இடத்துல போடணும். ஏன் பாடமாத்தி அப்படின்னா அந்த இடத்துல பாருங்கள், எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் சரி, கோழையாக இருந்தாலும் சரி, மன்னராக இருந்தாலும் சரி, மகானாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல கொண்டுட்டு போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாடி ஒரு செகண்டு வச்சு அதை வந்து திருப்பி அதுக்கப்புறம் அந்த வண்டியில் ஏற்றுவாங்க. அப்போ அந்த ஆத்மா அப்படிங்கிறது முழுமையாக அங்கே இருக்கும். அடுத்தது முட்டை அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை, இது வந்து கருவு. இதுக்குள்ளார ஒரு பதப்படுத்தி வச்ச ஒரு கோழி வரும். அப்போ இந்த கரு அப்படிங்கிறது நம்ம கண்ணு என்ன சொல்லுவாங்க, கருவிழி அப்படின்னு. அப்போ அந்த கண்ணால் பார்த்தாங்கனாவே பஸ்மம் ஆயிடுவோம். அப்போ கல்லால் அடித்தா கூட தப்பிச்சிடலாம், கல்லடியில் தப்பிச்சிடலாம், ஆனால் கண்ணடியில் தப்பிக்க முடியாது. அப்போ அந்த கருவிழிக்கு அதிகமான பவர் நம் கண் கருவிழிக்கு. அப்போ நம்ம கண்ணுடைய கருவிழிக்கு பவர் அதிகம்னா அப்போ அதே ஈக்குவலான பவரு இந்த முட்டைக்கு இருக்குது. அப்போ இந்த முட்டையை நீங்கள் முதல்ல நார்மலாக ஒயிட் கலரில் இது மாதிரி பாருங்கள், ஒயிட் கலரில் ஒரு முட்டையை வாங்கி முதல்ல பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் வீட்டில் வெளியில் நீங்கள் உங்களுக்கு உண்மையிலே எதிரிகள் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு நீங்கள் சிம்பிளாக தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா இந்த முட்டையை அப்படியே அழுத்தி உடைங்க, சாமி மந்திரத்தை சொல்லிட்டு இப்படி அழுத்துங்க, எவ்வளோ உங்களால் சத்து கொடுக்க முடியுமோ அழுத்துங்க, ஆனால் உடையாது. அப்படி உடையாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம். அதே அந்த முட்டை உடஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலேயே பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அந்த பிரச்சனையை பார்த்தீங்க அப்படின்னா எளிமையாக நம்ம அதை தீர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இது மாதிரி ஒரு அஞ்சு முகமான சக்கரங்களை போட்டு அதுக்கப்புறம் மனித உருவத்தை போட்டு இந்த பரிகாரத்தை நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் சுற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த பாடமாதியில் கொண்டு போய் இதை போட்டுருங்க. இதை நீங்கள் போட்டு திரும்பி பார்க்காம வருங்க. பின்னாடி யாராச்சும் உங்களை கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்படி கூப்பிட்றாங்களேன்னு சொல்லி திரும்பி பார்த்துடாதீங்க, ஆளை தட்டிடும். அதனால் இந்த முட்டையை வச்சு ஒரு ஆளவருடைய உயிரையும் காப்பாற்றலாம், இந்த முட்டையை வச்சு ஒரு ஆளையும் கொல்லலாம். இது வந்து மாந்திரிகத்துக்கும் பயன்படும், தாந்திரிகத்துக்கும் பயன்படும். இப்போ நம்ம செய்கிறது தாந்திரிக வழி, ஓகேங்களா? இதை வச்சு ஒரு ஆளையே முடிக்கிறதுக்கு என்ன வேணாலும் நம்மளால் செய்ய முடியும். ஆனால் அதையெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அடுத்தது ஒரு முட்டை பாருங்கள். இதில் வந்து பாருங்கள், கருப்பாக நம்ம வீட்டில் விளக்கெரியுதில்ல, விளக்கெரியும் போது பாருங்கள் அந்த நுனியில் அந்த கருப்பு ஒட்டியிருக்கும். அதை எடுத்து இதில் வந்து தடவி அதுக்கப்புறம் ஒரு கற்பூரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கற்பூரத்தை பொருத்திட்டு இந்த தீப்பெட்டி வைங்க. பொருத்தி இது வந்து ஒரு எளிமையான முறையில் வெளிநாட்டில் இருப்பவர்கள், வெளியூரில் இருப்பவர்கள் அது மாதிரி அந்த விஷயத்தை செஞ்சால் அது ரொம்ப சிக்கலாக இருக்கிறவங்க அந்த மாதிரி செய்யுங்க. ஒரு நார்மலான விஷயத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முட்டையில் விளக்கு நம்ம கற்பூரத்தை பொருத்தி நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள எல்லாத்தையும் நாம் இப்படி சுற்றணும். சுற்றினோம்னா அப்படின்னா சாமி மேலே இருந்தாலும் சரி, நம்ம மேலேயா இருந்தாலும் சரி, நம்ம வண்டி வாகனத்தில் இருந்தாலும் சரி, நம்ம பிள்ளைங்க மேலேயா இருந்தாலும் சரி, இன்னும் யார் யார் நம்மளுடைய சொந்த பந்தம் உறவினர், நம்ம செய்யக்கூடிய தொழில், நம்ம செய்யக்கூடிய பிஸ்னஸ்ஸு, நாம் வியாபாரம் பண்ணுற இடம், தொழில் செய்கிற இடம், அதுக்கப்புறம் நம்ம வீடு கட்டியிருக்கிறோம், நம்ம வீடு, இது எல்லாத்தையுமே நாம் இந்த மாதிரி சுற்றி போட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் சரியாகும். இந்த பரிகாரமெல்லாம் பார்த்திங்கன்னா ஆதிகால பரிகாரம். இந்த பரிகாரத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா யாராச்சும் நல்லா ஆயிட்டாங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்தாப்படி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட போக மாட்டீங்க. அப்போ உங்களை ஒரு பயப்படுத்தியே வச்சுருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இதையெல்லாம் வந்து யாரும் வெளியில் காட்டுறதில்ல. ஆனால் நான் உங்களுக்கு ஓப்பனாக கொடுத்துருக்குறேன் அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, எல்லா மக்களும் நம்மளுடைய அக்கா, தம்பி, தங்கை எல்லாமே நம்மளுடைய உறவுகள் தான். எல்லாருமே நல்லா இருக்கட்டும். அப்போ இந்த பரிகாரத்தை உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வீட்டில் செஞ்சுக்கிங்க. முடியாதவர்கள் என்னை தேடி வாங்க. என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகள் நாங்கள் செய்து தருகிறோம். நம்மளுடைய நவகிரக கருப்புசாமி கோயில் வந்து பார்த்திங்கன்னா செட்டு போட்டாச்சு. சாமி வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் சயன கோலத்தில் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றியும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா செவுரு கட்டணும். அதுக்கு உங்களால் முடிஞ்சால் செங்கல், சிமெண்ட்டு இது மாதிரி பொருளாக வாங்கி கொடுங்க. முடியலைன்னா பணமாக கொடுங்க. நம்மளுடைய தை மாதத்தில் கும்பாபிஷேகம் வச்சுருக்கலான் இருக்குது. இந்த கோயில் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி பங்காளிகள் அப்படிலாம் இல்லை. இது வந்து ஒரு பொதுவான கோயிலாக மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நாங்கள் வச்சுருக்கிறோம். நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள், கருப்புசாமி பக்தர்கள், கருப்புசாமி குளத்தில் கும்பிட்றவர்கள், முருகன் பக்தர்கள், அம்மன் பக்தர்கள், இவங்க அனைவரும் இந்த பதிவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பதிவால் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் ஏற்படும் போது இந்த பதிவை பார்த்துட்டு பரவாயில்ல, எங்களோட லைஃப் நல்லா இருக்குது, அதுக்கான ஒரு சிறு காணிக்கை இல்லை இந்த கோயிலுக்கு உதவணும் அப்படின்னா என்னுடைய கூகுள் நம்பர் பார்த்தீங்கன்னா 84 89 17 32 28. இது சேகர் கொல்லின்னு வரும், புவனேஸ்வரின்னு வரும். ரெண்டு அக்கௌண்ட் இருக்குது. அதில் ஏதாச்சும் ஒரு அக்கௌண்ட்டில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அதுக்கு அடுத்தது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் அவ்வளோதான், என்னுடைய ஃபோன் நம்பர் அதுதான். நீங்கள் ஏதாச்சும் என்கிட்ட கருத்து தெரிஞ்சுக்கணும், இதை பற்றியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கால் பண்ணி பேசலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் இந்த செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்பிக்கையோடு செய்யணும். நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் நம் வாழ்வில் உருவாகும். அடுத்தது சேகர் கொல்லி அப்படிங்கிற யூடியூப் சேனலை பெல் பட்டனை தட்டி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தது ஷேர் பண்ணுங்க, நல்ல விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவை கொடுங்க சாமின்னு சொல்லுங்கள். நான் புதுசு புதுசான வீடியோக்கள் மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கருப்பனார் உத்தரவு கொடுத்துருக்காரு. அதனால் புது வீடியோக்கள்லாம் இனிமேல் புதுமையாக வரும். அதையெல்லாம் எளிமையான முறையில் இருக்கும். இதையெல்லாம் கண்டு பயன்பெற வேண்டும். நல்ல விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள், மக்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. நம் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரட்டும். அந்த மாற்றங்கள் மற்றவங்களுக்கும் வரட்டும். நான் பெற்ற இன்பம் வையகமும் பெற வேண்டும். நன்றி, மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன். நவகிரக கருப்புசாமியோடைய ஆசீர்வாதம் நல்லபடியாக ஜெயமாகட்டும். இந்த ரெண்டு முட்டையை வச்சு எவ்வளோ பெரிய அற்புதங்களையும் செய்யலாம்.